தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செங்கோட்டையன் மன்னிப்பு கோரினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். செங்கோட்டையன் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கழக கொடி தூக்கினார். எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனின் கட்சி பதவிகளை எல்லாம் பறித்தார். ஹரித்வாருக்கு செல்வதாக கூறி டெல்லியில் பாஜக மூத்த தலைவர்களை சந்தித்து பேசினார் செங்கோட்டையன். இந்த சூழ்நிலையில் செங்கோட்டையன் மீது தாக்குதல் தொடுத்தார் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar. Edappadi Palaniswami தான் அதிமுக, அதிமுக தான் எடப்பாடி பழனிசாமி என்று கூறினார். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் RB Udhayakumar செங்கோட்டையனை பற்றி பேசியது குறித்து செங்கோட்டையனிடம் பத்திரிகையாளர்கள் கேட்டனர். அதற்கு RB Udhayakumar அவர்கள் பற்றி செங்கோட்டையன் ஒரு சில கருத்துக்கள் தெரிவித்தார். என்னவென்று சொன்னால், அன்றைய தினம் RB Udhayakumar அவர்களுடைய தாயார் மரணம் அடைந்து விட்டார். RB Udhayakumar பற்றி செங்கோட்டையனிடம் கேட்டபொழுது செங்கோட்டையன் கூறினார், முதல்ல அவங்க அம்மா செத்து கிடக்காங்க, முதல்ல அதை போய் பார்க்க சொல்லுங்க அப்படின்னு நக்கலா சொல்லிட்டு போனாப்ல. முதல்ல அவங்க அம்மா செத்து கிடக்காங்க, அதை போய் பார்க்க சொல்லுங்க அப்படின்னு நக்கலா பேசிட்டு போனாப்ல செங்கோட்டையன். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. செங்கோட்டையன் மீது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. RB உதயகுமாரின் தாயார் மரணமடைந்தார். அந்த நிகழ்ச்சியை இகழ்வாக நக்கலாக கூறினார் செங்கோட்டையன். இது சம்பந்தமாக செங்கோட்டையன் மீது கடும் கண்டனங்கள் எழுந்தன. நேற்றைய தினம் செங்கோட்டையன் மன்னிப்பு கோரினார். RB Udhayakumar அவர்களுடைய தாயார் பற்றி பேசியதற்காக மன்னிப்பு கோரினார். மேலும் அவருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துவதாக கூறினார். என்னதான் அரசியல் சண்டைகள் இருந்தாலும் கூட ஒரு மரணம் என்று வந்துவிட்டால் ஒன்று அஞ்சலி செலுத்த வேண்டும், இல்லாவிட்டால் வாயை மூடிக்கொண்டு சும்மா இருக்கணும். அதை விட்டுவிட்டு இறந்தவங்களை பத்தி கீழ்த்தரமா பேசுறது, அதுவும் அன்னைக்கு இறந்த அன்றே பேசுவது ரொம்ப தப்பு. இது அரசியல் நாகரிகம் தெரிந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். செங்கோட்டையன் நீண்ட காலமாக அதிமுக இருக்காரு. ஏறத்தாழ 50 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் அனுபவம் பெற்றவர். பத்திரிகையாளர்களிடம் பேசும் பொழுது நாவை அடக்கிக் கொள்ள வேண்டும், நாகாக்க என்று வள்ளுவர் சொல்லியிருக்காப்புல. அதனால எந்த இடத்துல எதை பேசணும் அப்படிங்கிறத செங்கோட்டையன் புரிந்து கொள்ள வேண்டும். செங்கோட்டையன் மட்டுமல்ல, அனைத்து அரசியல்வாதிகளும் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.